ராசி பலனை இப்ப சொல்ல போறோம். பொதுவா தை மாதம் பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அறுவடை, விவசாயிகளுக்கு வருமானம், இப்படி பல வகையில நாடு செழிக்கக்கூடிய பல வாய்ப்புகள் இயற்கையாகவே இருக்கு. அது போக இப்ப வரக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு கிரகநிலை மாற்றம் இப்போ வரப்போகுது. அதாவது குருவுக்கு 9ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்க போகிறார். இந்த அமைப்புக்கு பேரு நவ பஞ்சம ராஜ யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஒரு இனிமையான பல விஷயங்களை கொடுக்க போகுது. பொருளாதார முன்னேற்றங்களை கொடுக்கும். இடம் வாங்கணும், மனை மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களோட எண்ணங்கள் ஈடேறும். வாகனம் வாங்கணும், வாகனங்களை மாற்றணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அது நடைபெறுவதற்கான வாய்ப்பு. வேலையில ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு. திருமணமாகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு. இப்படி எல்லா விதமான மங்கள நிகழ்ச்சிகளும் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக இந்த தை மாதம் எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கிறது அப்படிங்கிறது பொதுவான பலனாக இந்த தை மாதத்திற்கு இருக்கின்றது.